இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. ஜபமாலை தொடங்கிய வரலாறு காணொளியின் 10ஆம் பாகம். இன்றைய காணொளியில் பலன்கள் அல்லது பாவ தண்டனை குறைப்பு என்றால் என்ன என்பதையும் அதை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்பதை பற்றியும் காணலாம். இதை ஆங்கிலத்தில் plenary indulgence என்று அழைப்பார்கள். ஆங்கிலத்தில் இன்டல்ஜென்ஸ் என்றால் கடனுக்கான மன்னிப்பு என்று பொருள்படுகிறது. ரோமர்கள் காலத்தில் தண்டனையிலிருந்து விடுதலை என்றும் சொல்லப்பட்டது. முதலில் சொன்னது போல இது பலன்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு செயலை, இங்கு அது ஜபமோ அல்லது ஏதாவது ஒரு புனித செயலை செய்வதால் கிடைக்கும் ஞான பலன்கள் ஆகும். இது இரண்டு வகைப்படும். ஒன்று நிறைவு பலன் அல்லது பரிபூரண பலன், இரண்டாவது பகுதி பலன் ஆகும். இது ஆங்கிலத்தில் plenary indulgence அதாவது பரிபூரண பலன் மற்றும் பார்ஷியல் இன்டல்ஜென்ஸ் அதாவது பகுதி பலன் என்றும் அழைக்கப்படுகிறது. plenary என்றால் முழுமை என்பதாகும், பார்ஷியல் என்றால் பகுதி என்பதாகும். இது எதற்காக திருச்சபையினால் கொடுக்கப்பட்டது என்பதற்கான காரணத்தை இப்பொழுது காண்போம். விவிலியத்திலிருந்து நாம் அறிவோம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று. ரோமையர் 6:23. நாம் பாவம் செய்யும் போது நரகத்திற்கு செல்லும் வழியை நோக்கி செல்கிறோம். பாவம் இரண்டு வகையாகும். ஒன்று மார்டல் சின் என்ற சாவான பாவம், மற்றொன்று வீனியல் சின் என்ற மன்னிக்கத்தக்க பாவம் ஆகும். நாம் சாவான பாவத்தோடு மரித்தால் நிச்சயமாக நரகத்திற்கு செல்வோம். ஆகவே நாம் எப்பொழுதும் அருள் நிலையில் இருக்க வேண்டும். அருள் நிலையில் இருப்பது என்றால் அடிக்கடி பாவ சங்கீர்த்தனம் செய்து நாம் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இருப்பதாகும். திருச்சபையின் போதனைப்படி ஒரு பாவத்திற்கு இரண்டு வகையான தண்டனை உண்டு. ஒன்று நித்திய தண்டனை அதாவது நரகம், மற்றொன்று தற்காலிகமான தண்டனை அல்லது இம்மை தண்டனை ஆகும். நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்யும் போது நமக்கு நம் பாவத்திற்கான மன்னிப்பு கிடைக்கிறது, அதாவது குற்ற பொறுப்பு கிடைக்கிறது. ஆனால் இம்மை தண்டனையிலிருந்து விடுதலை கிடைக்காது. ஜென்ம பாவத்திற்கான நித்திய தண்டனையை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் பாடுகளின் மூலம் விடுதலை பெற்று கொடுத்து விட்டார். ஆனால் சாவான பாவம் செய்தால் நாம் மரிப்பதற்கு முன்பு கண்டிப்பாக பாவ சங்கீர்த்தனம் செய்து அதற்காக மன்னிப்பு பெற வேண்டும். அப்படி பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் மரித்தால் கண்டிப்பாக நரகத்திற்கு செல்வோம். இப்பொழுது சாவான பாவம் என்றால் என்ன, எவையெல்லாம் சாவான பாவம் என்பதை காண்போம். கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வி எண் 1857 படி ஒரு பாவத்தை சாவான பாவம் என்று சொல்ல 3 காரணங்கள் ஒரே நேரத்தில் நடைபெற வேண்டும். 1. அவை கொடிய செயலாக இருப்பது. 2. அது சாவான பாவம் என்று தெரிந்தே அதை செய்வது. 3. தானே அதை முழு சம்மதத்தோடு செய்வது. 6ஆம் நூற்றாண்டின் இறுதியில் வாழ்ந்த மாபெரும் திருத்தந்தை கிரகோரி விவிலியத்திலிருந்து சாவான பாவத்தை 7 பிரிவுகளாக பிரித்துள்ளார். அவை ஆணவம், சினம் அல்லது கோபம், பொறாமை, காமம், பெருந்தீனி, சோம்பல், பேராசை. இவற்றினால் செய்யப்படும் அனைத்து பாவங்களும் சாவான பாவம் எனப்படும். இவை நாம் கடவுளின் அருளை முழுமையாக இழக்கச் செய்கிறது. சில உதாரணங்களை காண்போம். கொலை செய்வது, விபச்சாரம் செய்வது, நிந்தனை செய்வது, உருவ வழிபாடு, ஞாயிறு மற்றும் கடன் திருநாட்களை அனுசரிக்காமல் இருப்பது, விசுவாசத்திற்கு எதிரான பாவம் அதாவது தப்பறை பரப்புதல், கடவுளை நிராகரிப்பது, கடவுளை வெறுப்பது, இயற்கைக்கு எதிரான பாவம், ஓரின சேர்க்கை, ஏழைகளை தவறாக பயன்படுத்துதல், அவர்களுக்கு உண்டான கூலியை கொடுக்காமல் இருப்பது, இது போன்ற செயல்கள் அனைத்தும் சாவான பாவங்களாகும். மன்னிக்கத்தக்க பாவமானது கடவுளின் அருளை முழுமையாக இழக்கச் செய்யாவிட்டாலும் நாம் கடவுளோடு கொண்டிருக்கும் உறவை பாதிக்க செய்கிறது. இப்பொழுது வீனியல் சின்ஸ் அதாவது மன்னிக்கத்தக்க பாவம் சிலவற்றை காண்போம். இவை நம் அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்யும் பாவங்கள். ஒரு உதாரணமாக, ஒருவரிடம் இரக்கமற்ற தன்மையில் பேசுவது அல்லது மற்றவரிடம் ஒருவரை பற்றி இரக்கமற்ற தன்மையில் பேசுவது, பொய் பேசுதல், உண்மையை மிகைப்படுத்தி சொல்லுதல், தற்பெருமை பேசுதல், முகஸ்துதி பேசுதல், குறை கூறுதல், சினுங்குதல் மற்றும் கவனத்தை கோருதல், வதந்திகளை பரப்புதல், கதை கட்டுதல், மற்றவரின் பின்னால் அவரை பற்றி பேசுதல், மற்றவரிடம் எதிர்மறையாக இருப்பது, அவரை பற்றி தவறான அபிப்பிராயம் கொண்டிருப்பது, துரிதமாக தீர்ப்பிடுதல், புரணி பேசுதல், சுயநலம், ஆணவம், அதிக ஆவல் அதாவது பொருட்கள் மீதோ மற்றவர் மீதோ, பொறாமை, தினமும் கடவுளிடம் ஜெபிக்காமல் இருப்பது, தினமும் விவிலியம் வாசிக்காமல் இருப்பது, அதிகமாக குடிப்பது, மறுபடி மறுபடி பாவம் செய்தல் அதாவது பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்டு மறுபடியும் அதே பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்வது. உதாரணமாக புரணி பேச மாட்டேன் என்று மன்னிப்பு கேட்டுவிட்டு மறுபடியும் மறுபடியும் அதையே செய்வது போன்றதாகும். நீடிய நாட்களாக ஒருவர் மேல் வெறுப்போடு இருப்பது, இது போன்றவைகள் மன்னிக்கத்தக்க பாவங்களாகும். மேலும் கடவுளுக்கும் நமக்கும் இடையே நிற்கும் 4 மன்னிக்கத்தக்க பாவம் என்ன என்பதை காண்போம். 1. நன்றி கெட்டத்தனம். 2. வெதுவெதுப்பான அதாவது நிலையற்ற விசுவாசம். 3. மற்றவரை மன்னிக்க முடியாமல் இருப்பது. 4. சுயமையம், அதாவது கடவுளை விட தன்னை பற்றியே எப்பொழுதும் நினைப்பது. ஆகவே அனைத்து பாவங்களுக்காகவும் நாம் பாவசங்கீர்த்தனம் செய்து எப்பொழுதும் நாம் கடவுளோடு கொண்டுள்ள உறவில் அருள் நிலையில் இருக்க வேண்டும். நாம் பாவசங்கீர்த்தனம் செய்யும் போது நாம் குற்ற பொறுப்பு பெறுகிறோம், அதாவது கடவுளின் மன்னிப்பை பெறுகிறோம். ஆனால் இம்மை தண்டனையை கண்டிப்பாக நாம் அனுபவிக்க வேண்டும். பலருக்கும் இப்பொழுது தோன்றலாம், பாவ சங்கீர்த்தனத்தில் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பின்பும் நாம் ஏன் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று. அதன் விளக்கத்தை இப்பொழுது காணலாம். திருவெளிப்பாடு புத்தகம் 21ஆம் அதிகாரம் 27வது வசனம் இவ்வாறு சொல்கிறது: தீட்டுப்பட்டது எதுவும் ஒருபோதும் அதில் நுழையாது என்று, அதாவது விண்ணகத்திற்குள் நுழைய முடியாது என்று. இதற்கு முதலில் விவிலியத்திலிருந்து சில உதாரணங்களை காண்போம். 1. ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த பின்பு ஆண்டவர் உடனான உரையாடலுக்கு பின் ஆண்டவர் அவர்களை மீட்க இயேசு கிறிஸ்து வருவார் என்றும் மீட்பு திட்டத்திற்கு அன்னை மரியாளை கொடையாகவும் அறிவித்தார். இந்த வாக்குறுதி அவர்களை மன்னித்ததால் கொடுத்தார். ஆனால் அவர்களின் பாவத்திற்கு தண்டனையாக அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றினார் மற்றும் ஆதாமுக்கு கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் ஏவாளுக்கு குழந்தை பேற்றின் வேதனையையும் அளித்தார். இரண்டாவது, தாவீது உரியாவின் மனைவியோடு தவறிழைத்த பின் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டார். ஆண்டவரும் மன்னித்தார். ஆனால் தாவீதின் மகன் இறந்தார். 3. மோயிசனிடம் ஆண்டவர் பாறையில் தண்ணீர் வருவதற்காக ஒரு முறை அடிக்கச் சொன்னார். ஆனால் மோயிசன் கீழ்ப்படியாமல் எரிச்சலால் 2 முறை அடித்தார். அதனால் ஆண்டவர் அவரை வாக்களித்த நாட்டிற்குள் செல்ல அனுமதிக்கவில்லை. கீழ்ப்படியாமைக்கான தண்டனை. தாவீதையும் மோயிசனையும் ஆண்டவர் மன்னித்தார். அதனால் அவர்கள் விண்ணகம் சென்றார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் தவறுக்கான நீதி தண்டனையை அனுபவித்தார்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமது பாவங்களுக்கான விலையை தம் திருப்பாடுகளின் மூலம் கொடுத்தார். ஆனால் நம் பாவங்களுக்காக நாம் மனம் திருந்த வேண்டும் என்ற கட்டாயத்திலிருந்தும் அதற்குரிய பிரதிபலனை அனுபவிக்க வேண்டும் என்ற நிலையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவில்லை. அதை நாம் கண்டிப்பாக செய்தாக வேண்டும். மற்றும் ஒரு உதாரணத்தை இப்பொழுது காண்போம். ஒரு குற்றவாளி, ஒரு கொலையாளியோ அல்லது திருடனோ நீதிமன்றத்தில் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறார் என்று வைத்துக் கொள்வோம்.
பாதிக்கப்பட்டவர் அவரை மன்னித்து விட்டார் என்றும் வைத்துக் கொள்வோம். ஆனால் நீதிபதி கண்டிப்பாக அந்த தவறுக்கான தண்டனையை வழங்குவார். மன்னிப்பு கேட்டதால் குறைவான தண்டனையை கொடுக்கலாம். ஆனால் அவர் செய்த குற்றத்திற்கு மன்னிப்பு கிடைத்தாலும் கண்டிப்பாக சில காலமாவது குற்றவாளி தண்டனையை அனுபவிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் என்ன செயல் செய்தாலும் அதற்குரிய பலனை அனுபவித்தே தீர வேண்டும். அது அவர்கள் தாங்கள் செய்த தவறுக்கு செய்யும் நீதியாகும். அதுபோலதான் நாமும் பாவசங்கீர்த்தனம் செய்வதின் மூலம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரதிநிதியாக இருக்கும் குருவானவரின் மூலம் ஆண்டவரின் மன்னிப்பை பெறுகிறோம். நாம் பாவத்திற்கு மனம் வருந்தி பாவ சங்கீர்த்தனம் வழியாக மன்னிப்பு கேட்கும்போது பாவத்தினால் உண்டான குற்ற உணர்ச்சி அகற்றப்படுகிறது. அதனால் நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது, அதாவது நித்திய தண்டனையிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஆனால் நம் பாவத்தின் விளைவாக ஆண்டவரின் தெய்வீக நீதிக்கு எதிராக உருவான இம்மை தண்டனையை நாம் கண்டிப்பாக அனுபவித்தாக வேண்டும். அப்பொழுதுதான் நாம் விண்ணகத்திற்குள் செல்ல முடியும். ஆண்டவரின் தெய்வீக நீதிக்கு நாம் செய்யும் பரிகாரமே இம்மை தண்டனை. இந்த இம்மை தண்டனையை குறைப்பதற்காகவோ அல்லது முழுமையாக அந்த தண்டனையிலிருந்து விடுதலை அடையவோ நம் திருச்சபை கிறிஸ்து மற்றும் தூயவர்களுடைய நற்பேறு பலன்கள் கருவூலத்திலிருந்து தரும் அருள்தான் பிளனரி அல்லது பார்ஷியல் இன்டல்ஜென்ஸ் எனப்படும் முழு அல்லது பகுதி பாவ தண்டனை குறைப்பு என்ற ஞான பலன்களாகும். இது திருத்தந்தையால் மட்டுமே கொடுக்கப்படுவது. இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஞான பலன்கள், அதாவது பாவ தண்டனை குறைப்புகள், 1988ஆம் ஆண்டு போப்பாண்டவரின் அப்போஸ்தலிக்க நீதிமன்ற பணிமனை வெளியிட்ட புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இது திருத்தந்தையால் மட்டுமே அளிக்கப்படுவது. மற்ற ஆயர்களோ அல்லது குருக்களோ ஏதாவது விசேஷமான சமயங்களில் மட்டும் சில மாறுதல்களை செய்ய அனுமதிக்கப்பட்டு உள்ளது. ஏன் திருத்தந்தையால் இந்த பாவ தண்டனை குறைப்பு வழங்கப்பட்டு உள்ளது? ஏனென்றால் ராயப்பரை திருச்சபையின் தலைவராக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியமித்துள்ளார். மத்தேயு எழுதிய நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் பின்வருமாறு கூறுகிறது: விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்று. ஆகவேதான் திருத்தந்தை கொடுத்துள்ள இந்த ஞான பலன்கள் நம் உத்தரிப்பு நிலையையும் மற்றும் உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்களின் உத்தரிப்பு நிலையையும் குறைக்க உதவுகிறது.
அதாவது நமது இம்மை தண்டனையை, அதாவது நாம் கடவுளின் தெய்வீக நீதிக்கு நம் பாவங்களுக்காக ஒப்பு கொடுத்து விண்ணகத்திற்குள் நுழைய உதவுகிறது. இந்த இம்மை தண்டனையானது கடவுளின் தண்டனை அல்ல, மாறாக அது நமது பாவத்தின் விளைவு. இந்த பாவ தண்டனை குறைப்பு என்ற ஞான பலன்கள் நம்மை புனித காரியங்கள் மற்றும் புனித செயல்கள் செய்ய தூண்டுகிறது. அடுத்த காணொளியில் திருச்சபையின் கருவூலம், அதாவது தூயவர்களுடைய நற்பேறு பலன் கருவூலம் என்றால் என்ன என்பதையும், அதிலிருந்து நாம் என்ன பெறுவதால் இம்மை தண்டனையை குறைக்க முடியும் என்பதை காண்போம். அதுவரை அன்னையின் ஆசிர்வாதத்தோடு காத்திருப்போம். அனைவரும் குடும்பமாக தினமும் ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.